ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா பேர் வீட்லேயும் தீபாவளி பர்ச்சேஸ்லாம் நடந்துகிட்ருக்கா, நடந்து முடிஞ்சிருச்சான்னு சொல்லுங்கள். இந்த சின்ன மினி லாங் வீடியோ வந்து சண்டேயும் மண்டேயும் சேர்ந்து வந்தது தான் அந்த வீடியோ. தீபாவளி பர்ச்சேஸ்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது எங்கள் வீட்டில். நேற்று மதியம் போல் போனோம். வீட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 7 மணி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு கூட்டம்னாலும் பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம நடக்கவே வேணாம், அவங்களே தள்ளி கூட்டு போய் விட்ட மாதிரி அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. தம்பிக்கு வேட்டெல்லாம் நிறையாவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்தோன்னே என்னென்ன வெடி வாங்கியிருக்கோன்றது எல்லாம் செக் பண்ணணும்னு பூரா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான் அவன் தான். வெடிக்குன்னே பண்டு போட்டிருந்தோம், தீபாவளி பண்டு. அந்த பண்டில் தான் ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே வெடி கொடுத்துருக்காங்க. பெட் கவருங்க, நல்லா சாஃப்ட்டு, நல்லா வெயிட்டு நல்லா இருக்குது. வெறும் 250 தான். அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியானதெல்லாம் இருந்துச்சு. தேடி எடுத்தோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுக்கு நமக்கு கிடைக்கிது. நல்லா க்ரே கலரில் நல்லா இருந்தது. சரி பரவாயில்ல, லைட்டாக கலராக இருந்தால் அழுக்குப்பட்டால் கூட தெரியுன்றக்காக கொஞ்சம் டார்க்கான க்ரே கலராக எடுத்துட்டேன். மேட்டு சூப்பரான மேட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. வெல்வெட் மேட்டு. தீபாவளி வந்துருச்சுனாலே எப்படியும் ஒரு 2-3 வாட்டியாவது அந்த கடை பக்கம் போனால் தான் எனக்கு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி அந்த மாதிரி எனக்கு தோணும். அதனால் ஒன்று ஒன்றுக்கா போயிட்டே தான் இருப்பேன். மேட்டு வந்து வெல்வெட் மேட்டுங்க, நல்லா சாஃப்ட்டுங்க, நல்லா இருந்துச்சு. ஒரு மேட்டு வந்து 120 ரூபா, நல்லா இருந்துச்சு. இது ஒரு 2 மேட்டு தான் வாங்கினேன். மேட்டு, டர்க்கி டவலு, இந்த பெட்டுக்கு விரிக்கிற பெட்ஷீட் எல்லாமே டிமார்ட்டில் வாங்கினேன். அங்கே வந்து ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக நல்லா தான் கிடச்சிச்சு. அதிகாலையில் எழுந்திரிச்சு நேரத்தோட பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டாச்சு. நிலவாசல் தீபம் போட்டுட்ருக்கேன் இப்போ. நல்லா அலைச்சலுங்க நேற்று, ரொம்ப அலைச்சல். கூட்டம் பயங்கரமான கூட்டம். எள்ளு போட்டாலும் கீழே விழுகாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு கூட்டம் வந்து. எதுக்குடா வெளியில் வந்தோம் இந்த மாதிரி கடைகளுக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எங்கே பார்த்தாலும் பயங்கர கூட்டம் தாங்க. திரும்ப முடியல, நகல முடியல, அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு. என்னாலேயே எழுந்திரிக்க முடியல, அவ்வளோ ஒரு டயர்டாக இருந்துச்சு. அப்புறம் எப்படி தம்பி எழுந்திருப்பான், எம்மா என்னால் முடியலம்மா, நான் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். எப்படி எப்படியோ ஒரு 7:30 வரைக்கும் தூங்கிட்டேன். அப்புறம் ஸ்கூலுக்கு போகணுமேனு அப்புறம் ஒரு வழியாக உசுப்பி அனுப்பிச்சி விட்டேன். ஆனால் எப்பவும் போலயே கரெக்டாக 4:30க்கு நான் விளக்கேற்றிட்டேன். நம்ம எவ்வளோ சீக்கிரம் தான் எழுந்திரிச்சு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம்ல, அடுத்து வேலை இல்லைன்னு தூங்கக்கூடாது. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு வேலை இருக்கோ இல்லையோ எதையாவது ஒன்று வேலையை செஞ்சு நம்ம இதாக இருக்கணுமோ தவிர தூங்கக்கூடாது. எனக்கு வெண்ணிலா பாஞ்ச் கேக் ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதுதான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். வெண்ணிலா பாஞ்ச் கேக்கு நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்ச உடனே தம்பிக்கு ஒரு பீஸ் 2 பீஸாக தான் உனக்கு டேஸ்ட்டு பார்க்க கொடுத்துடணும். நான் தான் டேஸ்ட்டு பார்ப்பேன் எப்போவுமே. இப்போல்லாம் பார்க்க முடியறதில்ல. 2 மாதத்துக்கிட்டே நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் டேஸ்ட்டு பார்க்குறது அவர் தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் மொச்சப்பயிறு குழம்பு தான். அதனால் பயிரை வறுத்து போட்டு குழம்பு வச்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சமைக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்தோம்னா ரொம்ப லேட்டாகும், வீடியோ லென்த்தாக போகும். அதனால் அதெல்லாம் எடுத்துக்கல. இது உங்களுக்காக. வீடியோ ஷார்ட்டாக போட்டால் தான் நீங்களும் பார்ப்பீங்க, இல்லாட்டி இது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டு அடுத்து போயிட்டே இருப்பீங்க. அதுக்காக தான் இந்த ஷார்ட்டாக முடிச்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ பார்க்க நன்றி.